நம்முடைய இந்திய தலைமை அமைச்சர் மாண்புமிகு narendra modi அவர்கள் இன்னும் சில நிமிடங்களில் வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக தென்னிந்திய தென் மண்டல ரயில்வேவுக்கு உட்பட்ட தரம் உயர்த்தப்பட்ட ரயில் நிலையங்களை, புதுப்பிக்கப்பட்ட ரயில் நிலையங்களை தொடங்கி வைக்க இருக்கிறார். இந்த இடைப்பட்ட நேரத்தில் உங்களோடு சில தகவல்களை பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். நம்முடைய சிதம்பரம் ரயில் நிலையம் மேம்படுத்தப்பட்டிருப்பது பெரிதும் மகிழ்ச்சி அளிக்கிறது. என்னென்ன மேம்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நம்முடைய ஏடிஆர்எம் அவர்கள் நம்மிடையே எடுத்துச் சொன்னார். நடைமேடை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. குடிநீர் வசதி மேலும் கூடுதலாக அமைக்கப்பட்டிருக்கிறது. வண்டி வாகனங்கள் வந்து நிறுத்துவதற்கென்று பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ், இரு சக்கர வண்டிகள், நான்கு சக்கர வண்டிகளை வந்து நிறுத்துவதற்குரிய இடம் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. நிழற்கூடைகள், இந்த ஷெல்டர் மேலே போடப்பட்டிருக்கிற மேற்கூரைகள், அது முன்பிருந்ததை விட இப்போது கூடுதலாக நிறுவப்பட்டிருக்கிறது. டிக்கெட் கவுண்டர் ஒரே ஒரு கவுண்டராக இருந்தது, இப்போது ஒரே நேரத்தில் நான்கு கவுண்டர்கள், நான்கு பேர் அமர்ந்து டிக்கெட் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அது விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. விமான நிலையங்களிலே செல்ஃப் செக்இன் பண்ணுவதைப் போல நாமே வந்து பணத்தை செலுத்தி நாமே டிக்கெட் எடுத்துக்கொள்ளக்கூடிய வசதி மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. வெயிட்டிங் ஹால், பயணிகள் வந்தால் காத்திருக்கக்கூடிய அறை முன்பு மிக சிறியதாகவும் ஒரே அறையாகவும் இருந்தது. அது இப்போது மேலும் கூடுதலாக இன்னொரு அறை, ஏசி குளிர்பதனம் செய்யப்பட்ட அறை காத்திருப்போருக்கான வசதியாக அது மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் மதிப்பீட்டில் இந்த ரயில் நிலையம் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது பெரிதும் மகிழ்ச்சி அளிக்கிறது. குறிப்பாக திருச்சி வட்டாரத்திற்குட்பட்ட ஆறு ரயில் நிலையங்களையும் மேம்படுத்துவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்த ரயில்வே துறை அமைச்சகத்திற்கு, குறிப்பாக மாண்புமிகு ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே எமது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். இந்த ரயில் நிலையத்தை மேம்படுத்த வேண்டும் என்றும், இந்த ரயில் நிலையத்தில் விரைவு வண்டிகள் ஒன்று இரண்டு வண்டிகள் மட்டுமே நின்று செல்கின்றன, அனைத்து விரைவு வண்டிகளையும் நிறுத்திச் செல்வதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்று அவ்வப்போது அமைச்சரை சந்தித்து வலியுறுத்தியிருக்கிறோம், கோரிக்கை மனுக்களை தந்திருக்கிறோம். திருச்சிராப்பள்ளியில் நடைபெறுகிற கலந்தாய்வு கூட்டங்களிலும் இது குறித்து பேசியிருக்கிறோம். அதிகாரிகளை பொறுத்தவரையில் தென்மண்டல மேலாளர் உட்பட அனைவரும் சொன்னது, சிதம்பரம், பரங்கிப்பேட்டை ஆகிய ரயில் நிலையங்களில் நீங்கள் குறிப்பிடுகிற விரைவு வண்டிகளை எல்லாம் நிறுத்துவதற்கு எங்கள் கைகளில் அதிகாரம் இல்லை, அமைச்சர் தான் அதை முடிவு செய்ய வேண்டும் என்று பல முறை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதனையொட்டி மாண்புமிகு அமைச்சர் அவர்களை இந்த கோரிக்கைகள் அடங்கிய கோரிக்கை மனுவோடு நேரிலே சந்தித்து பல முறை வலியுறுத்தி இருக்கிறோம். அதனையொட்டி அண்மையிலே ஓரிரு விரைவு வண்டிகள் இங்கே நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் நமக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. அதை தாண்டி முக்கியமான கோரிக்கை, பொதுமக்களின் கோரிக்கை, ஏடிஆர் அவர்களோடு பேசிக் கொண்டிருந்த போது நினைவூட்டினார். சென்னையிலிருந்து விழுப்புரம் வரையில் இரட்டை பாதை இருக்கிறது, டபுள் லைன் இருக்கிறது. விழுப்புரத்திலிருந்து காரைக்கால் மற்றும் விழுப்புரத்திலிருந்து தஞ்சாவூர் வரையிலான பாதை சிங்கிள் லைன் என்ற ஒரு வழி பாதை தான் இருக்கிறது. இதனை இரட்டை வழி பாதையாக மாற்ற வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கை. இந்த கோரிக்கையை இந்த நிகழ்ச்சியின் ஊடாக நான் உங்களின் சார்பில் ரயில்வே துறை அமைச்சகத்திற்கு வலியுறுத்த விரும்புகிறேன். அது என்ன செலவாகும், அதற்கு நிலம் கையகப்படுத்த வேண்டிய தேவை இருக்குமா என்பது குறித்து கேட்டேன். தோராயமாக அதற்கு ஐயாயிரத்தி எண்ணூறு கோடி செலவாகும். ஒரு பெரிய செயல் திட்டம். ரயில்வே துறை அமைச்சகம்தான் அந்த முடிவை எடுக்க முடியும். ஏற்கனவே கையகப்படுத்தப்பட்ட நிலம் ரயில்வே நிலம் இருக்கிறது, தேவைப்பட்டால் கூடுதலாக எடுத்துக்கொள்ள முடியும். ஆகவே விழுப்புரத்தில் இருந்து தஞ்சாவூர் வரையிலுமான இந்த பாதையை, அதே போல காரைக்கால் வரையிலும் செல்லுகிற அந்த பாதையை இரட்டை வழி பாதையாக மாற்ற வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சருக்கு நான் தொகுதியின் உறுப்பினர் என்கிற முறையிலும் தமிழ்நாட்டின் குடிமகன் என்கிற முறையிலும் தென்மண்டல பயணிகளில் ஒருவன் என்கிற முறையிலும் இந்த வேண்டுகோளை வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்த கூட்டத்தொடரின் போது மாண்புமிகு அமைச்சரை சந்தித்து இந்த கோரிக்கையை உங்கள் சார்பில் அமைச்சரிடத்திலே வலியுறுத்துவேன் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் சிதம்பரம், காட்டுமன்னார் கோயில், ஜெயங்கொண்டம், அரியலூர் தொடர்வண்டி பாதை அமைக்கும் திட்டம், அது ஒரு நீண்ட நாள் கோரிக்கை. அந்த கோரிக்கை கிடப்பிலே உள்ளது. அதனையும் அரசின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம், வலியுறுத்துவோம், அதை பெறுவதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிதம்பரம் என்று மட்டுமில்லாமல் தமிழ்நாடு முழுவதுமான இருப்பு பாதை வசதி என்பது இன்னும் வலுப்படுத்த வேண்டிய தேவை உள்ளது. போக்குவரத்து வசதி மேம்படுகிற ஒரு மாநிலம்தான் பொருளாதாரத்தில் வலிமை பெறும். போக்குவரத்து வசதிகள் வலிமைப்படுகிற ஒரு தேசம்தான் பொருளாதாரத்தில் தன்னிறைவை பெற முடியும். வான்வழி போக்குவரத்தாக இருந்தாலும், தரைவழி போக்குவரத்தாக இருந்தாலும், நீர்வழி போக்குவரத்தாக இருந்தாலும் ஒரு தேசத்தின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு மிக மிக இன்றியமையாதவை என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆகவே நான்கு வழி சாலைகள், அதே போல இந்த இரட்டை வழி இருப்பு பாதைகள், நீண்ட காலம் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலே போடப்பட்ட ரயில் பாதை மீட்டர் காஜ் என்று சொல்லக்கூடிய எம்ஜி ஆக இருந்தது. மிக அண்மை காலத்தில் தான் இவையெல்லாம் பிராட்காஜ் என்கிற முறையிலே அகன்ற அகல பாதையாக மாற்றப்பட்டது. அகலப்பாதை கூட ஒரு வழி பாதையாக இருக்கிறது, அது இருவழி பாதையாக மாற வேண்டும். அதுதான் அடுத்த கட்ட வளர்ச்சி. இப்படி இருப்பு பாதை வளர்ச்சி மேம்பாடு, தரைவழி பாதை சாலைகள் அதனுடைய மேம்பாடு, இவை அனைத்தும் நம்முடைய மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு, வர்த்தகம் உள்ளிட்ட வணிகத்தின் மேம்பாட்டுக்கு மிகப்பெரிய அளவிலே உதவும்.
ஆகவே தமிழ்நாட்டில் குறிப்பாக தென்மண்டல ரயில்வே துறையின் வளர்ச்சி என்பது தென்னிந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு பெருமளவிலே ஒத்துழைக்கக்கூடியதாக, உதவக்கூடியதாக, அடிப்படையாக அமையக்கூடியதாக அமையும். எனவே ரயில்வே துறை அமைச்சகம் வட இந்திய மாநிலங்களில் பிற மண்டல ரயில்வே துறை வளர்ச்சி அடைந்திருப்பதைப் போல தென்மண்டல ரயில்வேவும் வளர்ச்சியடைய வேண்டும். அதற்கு கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும், கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைத்து மக்கள் பிரதிநிதி என்கிற முறையில் இந்த வேண்டுகோளை மாண்புமிகு அமைச்சரின் பார்வைக்கு எடுத்துச் செல்ல கடமைப்பட்டவன். ஆகவே அதையும் அந்த கடமையையும் உங்கள் சார்பிலே மேற்கொள்வேன் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து இந்த நிகழ்வில் பங்கேற்பதற்கான வாய்ப்பை வழங்கிய நமது திருச்சிராப்பள்ளி டிவிஷன் நிர்வாகத்திற்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து.